அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் பேச போகிறது ஒரு முக்கியமான வீடியோ. ஆனால் வந்து என்கிட்ட மைக் இல்லை. இங்கே பாருங்கள், அந்த மைக் வேலை செய்யுது, ஆனால் அந்த ரிசீவர் வந்து வேலை செய்யலை. அதாவது நேற்று ஹாஃப் அன் ஹவர் பேசினேன், பத்து நிமிஷம் மட்டும்தான் அப்லோட் பண்ண முடிஞ்சுது. மிச்சம் இருபது நிமிஷமும் அப்படியே சத்தமே இல்லை. அதனால் நான் கொஞ்சம் சத்தமாக பேசுகிறேன், ஒரு கிளாஸ் ரூம் மாதிரி சத்தமாக பேசி பார்க்குறேன். உங்களுக்கு நல்லா கேட்குதான்னு பாருங்கள். அதாவது என் பேராசிரியர் ஒரு முறை சொன்னார், நீங்கள் திருக்குறள் படிச்சீங்கன்னா ஒவ்வொரு வயசுலேயும் ஒவ்வொரு மாதிரி அந்த திருக்குறள் உங்களுக்கு அர்த்தம் கொடுக்கும். ஏன்னா அந்த அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி அர்த்தம் மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னார். எனக்கு அந்த மாதிரி ஒரு அனுபவம் உண்டு. அந்த ஒரு கதையை வந்து நேற்று கூட நான் நினச்சேன். நான் டீனேஜாக இருக்கிறப்போ பிரபஞ்சன் ஒரு எழுத்தாளர், பாண்டிச்சேரிக்காரரு, அவர் எழுதுகிற ஒரு கதை பெண். நான் ஒரு டீனேஜில் ஒரு பதினாலு பதினஞ்சு வயசில் படிச்சிருப்பேன். அந்த கதையை சொல்கிறேன் கேளுங்க. ரொம்ப சிம்பிளான கதை. அந்த கதையை நான் முதல்ல படித்தப்போ என்ன தோணுச்சுன்னு சொல்கிறேன். ஒரு ரெண்டு அல்லது மூணு பக்கம் தான் இருக்கும். அந்த கதை என்ன, ஒரு பொண்ணுக்கும் பையனுக்கு கல்யாணம் நடக்குது. கல்யாணம் நடந்தோடனே அன்றைக்கி ராத்திரி என்ன, இப்போ பக்கத்து ரூமில் இருந்துச்சுன்னா நான் பேசுகிறது கேட்கும், பிள்ளைங்களுக்கு கேட்கும், அதனால் நான் அப்படி சொல்கிறேன். அன்னைக்கு ராத்திரி அவங்க சேர்ந்துருக்காங்க, சரியா? அதாவது பாசமாக ஒன்றுமே பேசல அவன். சேர்ந்துருக்காங்க. காலையில் எழுந்திரிச்சவொடனே என்ன சொல்கிறான், அப்பவும் அவன் பாசமாக எதுவும் பேசலை. அதாவது ஒரு இயல்பான ஒரு ஆள் மாதிரி இல்லை. முன்னாடியே பாசமாக பேசலை, ஒரு ஒரு அன்பாக பேசுவாங்களே, சிரிப்பாங்க, அந்த மாதிரி இருப்பாங்களே. காலையில் எந்திரிச்சவொடனே அவன் என்ன சொல்கிறான், போய் காஃபி போடு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நீ இந்த மாதிரி சாப்பாடு செய், அந்த மாதிரி சாப்பாடு செய் அப்படின்னு சொல்லிட்டு சிடு சிடுன்றான். உண்மையிலே இது வந்து இயல்புலே இயல்புலேயே அப்படி இருக்க மாட்டாங்க. காலையில் எப்படி ஏதாவது ஜென்ரலாக நான் சினிமாவில் பார்க்குறத வச்சு சொல்கிறேன். காலையில் எழுந்திரிச்சோன்னே வெக்கப்படுவாங்க, சிரிப்பாங்க. ஏன்னா அது அதுதான் இயல்பான ஒரு மனுஷனோடைய எக்ஸ்ப்ரெஷன், சரியா? அவன் வந்து சிடு சிடுன்னுவான். அப்போ வந்து அந்த பொண்ணு என்ன பண்ணு தெரியுமா, என்னடா அதை இப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு, அதான் அரேஞ்ச்டு மேரேஜ். உடனே அந்த பொ ரூமுக்கு போனோடனே அந்த பொண்ணோட சூட் கேஸ் எடுத்துகிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடும். இவ்வளோதான் கதை. நான் அந்த முதல் தடவை படித்தப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அதை வாசித்தப்போ எவ்வளவு சுரு அதான் முதல் தடவை அவரோட கதையை படிக்கிறேன், எவ்வளவு சுருக்கமாக இருக்குது, எவ்வளவு அதாவது ஒரு வார்த்தை கூட எக்ஸ்ட்ராவாக இல்லை, கம்மியாக இல்லை, அப்படி எப்படி சொல்கிறது, அப்படியே சூப்பராக இருந்தது. ஒரு சென்டென்ஸோட மேக்கிங்லாம் அவ்வளோ நல்லா இருந்தது. நான் அப்படி தான் ரசித்தேன் அந்த கதையை, செம்மையாக இருக்குது அப்படின்னு. அதாவது டீனேஜில் அவ்வளோதான் எனக்கு அறிவு. அப்புறம் என்ன தோணுச்சுன்னா, அப்புறம் சில வருஷங்களுக்கு கழிச்சு இந்த பொண்ணு எப்படி கல்யாணத்துக்கு மறுநாளே இந்த வாழ்க்கை நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு எப்படி இதை முடிவு பண்ணிச்சு? ஏன்னா நம்ம என்ன மாதிரி ஆளுங்கள் என்ன நினைப்பாங்கன்னா, அதாவது கண்ணகி மாதிரி ஆளுங்கள்லாம் நான் நாளைக்கு மாறும், நாளைக்கு அந்த பிரச்சனை மாறும் மாறும் மாறும்னு அப்படியே காத்துக்கிட்டே இருப்பாங்க. அதாவது அது வந்து யதார்த்தமான ஒரு மனுஷனுடைய மனநிலை. ஏதோ ஒரு சி சின்ன பிள்ளைத்தனமாக இருக்காங்க, விவரம் இல்லாமல் இருக்காங்க, அப்படியே மாறும் மாறும்னு எதிர்பார்க்கறது ஒரு யதார்த்தமான மனநிலையில். ஆனால் அந்த பொண்ணு வந்து ரொம்ப ஷார்ப்பான புத்தி உள்ள பொண்ணு. இது நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு மறுநாளே கிளம்பி போயிடுது. எனக்கு அவ்வளோதான் தோணுச்சு. ஆனால் அப்படியே வருஷம் போக போக என்ன தோணுதுன்னா, இப்போ இந்த நிதன்யா கேஸை பார்க்குறப்போ நீங்கள் நல்லா கவனிங்க. அந்த பொண்ணு அவங்க அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலை. அதான் அந்த க அந்த கதை வந்தது டைமில் ஃபோன்லாம் கிடையாது, கொஞ்சம் பழைய கதை தான். ஆனால் அந்த பொண்ணு வந்து சூட்கேஸை தூக்கிக்கிட்டு போகுது அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பொண்ணோட முடிவு சரியானது. அல்லது அந்த பொண்ணு வந்து சூட்கேஸோடு அவங்க வீட்டுக்கு போகிறப்போ அந்த அம்மா அப்பா ஏற்றுக்குவாங்கன்ற நம்பிக்கையோடு போகுது பார்த்தீங்களா? அந்த நம்பிக்கை அந்த நம்பிக்கை அந்த நம்ம நம்மளுடைய முடிவுக்கு நம்ம அம்மா அப்பா ஒத்துக்குவாங்க, இல்லை நம்மளோட பிரச்சனையை புரிஞ்சுக்குவாங்கன்ற அந்த நம்பிக்கையோட அந்த பொண்ணு சூட்கேஸ் தூக்கிட்டு போகுது. இல்லை அது கொஞ்ச நாள் கூட வெயிட் பண்ணியிருக்கோம் பார்க்கலான்ட்டு. அந்த நம்பிக்கை அந்த திருப்பூர் பொண்ணுக்கு இல்லை. அந்த பொண்ணு சொ ஒரு பத்து நாள்லேயே சொல்லியிருக்கு. ஒரு நல்ல அம்மா அப்பா என்ன என்ன சொல்லியிருக்கணும்? சரிம்மா சரியில்லை பிரச்சனை அப்படின்னா, அதான் சும்மா அடித்தாலே கூட நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம். நான் இனிமேல் அடிக்க மாட்டேன், பிரச்சனை பண்ண மாட்டேன், நான் வந்து ப்ராமிஸ் பண்ணுனா திருப்பி அனுப்பலாம். எப்படி அதாவது மோகம் முப்பது நாள் ஆசை அறுபது நாள்னால் மூணு மாதம். மூணு மாதத்துல அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டா அம்மா அப்பா ஆகிடுவாங்க, அந்த அர்த்தத்தில் கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த ஈர்ப்பு கூட, அந்த ஒரு மூணு மாதம் ஈர்ப்பு கூட அவங்க ரெண்டு பேருக்கு இடையில இல்லை. அதான் ஆரம்பத்துலேருந்தே சரியில்லை, சரிங்களா? அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இந்த ஈர்ப்பே இல்லாத ரெண்டு பேரை வந்து எவ்வளவோ பணம் நகையெல்லாம் கொடுத்தும் கூட அந்த ஈர்ப்பு வரவே இல்லை பாருங்கள். அது வந்து அந்த பொண்ணு திருப்பி திருப்பி வந்திருக்கு பாருங்கள், எனக்கு பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குது. அதாவது அப்படி வந்தும் கூட அவங்க திருப்பி திருப்பி அனுப்பியிருக்காங்க. அதுதான் அவங்க அவங்களுடைய மெச்சூரிட்டி இல்லை. அம்மா அப்பாவுக்கே மெச்சூரிட்டி கிடையாது. என்ன பெரிய உலக அதிசய அம்பானி வீட்டு சம்மந்தம், எந்த சம்மந்தம்னாலும் சரி, இப்போ நம்ம நம்ம பொண்ணு மேலே பாசமாக இருக்கோம்னா நம்ம பொண்ணு தான் முக்கியம். சரி காசு போனாலும் பரவாயில்ல. இப்போ பல தற்கொலை நடந்துக்கிட்டு தானே இருக்குது. அப்போ நம்ம வந்து காசு போ போனாலும் பரவாயில்ல, நமக்கு பிள்ளை முக்கியம்னு அவங்க நினச்சிருக்கணும். திருப்பி திருப்பி அங்கே போக போன்னு சொல்கிறது வந்து ஒரு ஒரு பொறுப்பின்மை, ஒரு வெகுளித்தனம், ஒரு அறியாமையை தான் காமிக்குது. அந்த அம்மா அப்பாவோட அறியாமை தான் காமிக்குது. அவன் வந்து பகலில் அம்மா அப்பா தொல்லை பண்ணியிருக்காங்க, மாமனார் மாமியார். ராத்திரியில் அவன் தொல்லை பண்ணியிருக்கான். அவன் நார்மலே கிடையாது, புரியுதுங்களா? அவனுக்கு ஏதோ ஒரு மோசமான மனநிலையில் இருந்திருக்கான். இது வந்து இந்த இந்த பொண்ணு அம்மா சொல்கிற விஷயத்தெல்லாம் கேட்டால் ஏதோ நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த சினிமாவில் ஒரு சினிமா அப்படி வந்திருக்கு. ஆனால் நான் அந்த படத்தை பார்க்கல, தெரிஞ்சவங்க சொன்னாங்க. அதாவது அவன் வந்து கையை கட்டி போட்டு ஏதோ பண்ணுவாங்கன்ட்டு. ஆனால் இந்த இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு நார்மலான ஆளுங்க செய்கிறதே கிடையாது. அதாவது நான் நான் என்னோட மனநிலையிலேருந்து நான் சொல்கிறேன், சரிங்களா? முதல்ல வந்து ஒரு அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணுற ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு ஈர்ப்பு இருக்கணும். அது வந்து ஒரு இனம் புரியாத ஈர்ப்பு, சரிங்களா? அந்த அது வந்து ஒரு மயக்கம். அது வந்து ஆறு மாதம் மூணு மாதத்துலலாம் போகாது. அப்படியே ஒரு மாதிரி மயக்கமாக இருக்கிறது. அவங்க என்ன செஞ்சாலும் அழகாக தெரியும், என்ன செஞ்சாலும் இதுவாக இருக்கும். சரி பரவாயில்ல, நம்ம ஒய்ஃப் தானே. அதாவது நம்ம அம்மா அப்பா கண்ணுலேருந்து பாருங்கள், ஒரு சின்ன இப்போ என்ன எடுத்துக்கோங்க, எங்கள் அம்மா அப்பா கண்ணுக்கு நான் ரொம்ப லட்சணமாக இருக்கேன், ரொம்ப அழகாக இருக்கேன்னு நினைப்பாங்க. ஆனால் மற்றவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? என் வாய் நல்லா இல்லை, என் கண்ணு குட்டியாக இருக்குது, அப்படி இது விதவிதமாக நினைப்பாங்க. அது வந்து அம்மா அப்பா மாதிரி ஒரு கணவனோ மனைவியோ ஒரு ஒரு கண்மூடித்தனமான ஒரு பாசத்தை காமிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுதான் உண்மையான ஒரு சந்தோஷம், அதுதான் உண்மையிலே காதல், அதுதான் ஹெவன் மாதிரி. ஏன் நம்ம நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஒருத்தரை நம்ம நேசிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, ஒருத்தரை நம்ம விரும்புகிறோம்னு வச்சுக்கோங்க, நான் நான் கரெக்டாக சொல்கிறேன், ஒருத்தரை நம்ம விரும்புகிறோம்னு வச்சுக்கோங்க, ஓவராலாக அந்த பெர்சனாலிட்டியை தான் விரும்பணுமே தவிர இந்த வாய் நல்லா இல்லை, மூக்கு நல்லா இல்லை, காது நல்லா இல்லை, ஏன் நெத்தி பெருசாக இருக்குது அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. ஓவராலாக பார்த்து அப்படியே ஒரு தேவதை மாதிரி தெரியும் அந்த பொண்ணு அவன் அவன் கண்ணுக்கு, புரியுதுங்களா? அந்த மாதிரி தெரியறது வந்து மூணு மாதத்துலலாம் போகாது. அது அப்படியே பழகி போச்சு, அது அப்புறம் விட்டு போச்சு அப்படின்னா நம்ம வந்து நம்ம மனைவி இன்னொருத்தோட கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ இந்த அம்மா அப்பா மேலே பெரிய தப்பு இருக்குது. இப்போது ஒரு ந நம்மெல்லாம் ஒரு சா இப்போ இதெல்லாம் பார்க்குறப்போ உங்கள் அம்மா அப்பாவை தான் வெளுக்கணும்னு தோணுது. அங்கே பிரச்சனை இருக்குது. அதாவது ஒரு ரெண்டு பேர் நம்மளாம் பா பார்த்துருக்கேன். நான்லாம் வந்து எங்கள் கிராமத்துலேயே நான் பார்த்தது இல்லாத ஒரு விஷயம், நான் கிளாஸில் படிக்கிறப்போ சாடை பேசுறது, பிடிக்காத ஒருத்தர் நம்மளை சாடை பேசுறது, அந்த வார்த்தையை கூட என்னால் தாங்கிக்க முடியாது. எனக்கு எவ்வளோ புதுசாக இருந்தது. என் பக்கத்தில் உட்காந்துட்டு என்னை பற்றி சாடை பேசுறது. இப்போது மாமனார் மாமியார் நேரடியாக பேசியிருப்பாங்க, நேரடியாக வார்த்தையை விட்டுருப்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து நம்ம இடத்துல ஒருத்தி உட்காந்துருக்கா, இது நம்ம வீடு அப்படின்ற தைரியத்தில் அவங்க பேசுவாங்க. அப்போ வந்து நம்ம அந்த இடத்த விட்டு உடனே போக முடியாது. நம்மளுக்கு இவ்வளோ நகை இவ்வளோ பணம் கொடுத்து இப்படி பண்ணுறாங்கன்னே அந்த பொண்ணு மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கு. ஆனால் அந்த பையன் நார்மலான பையன்லாம் கிடையாது. அதாவது நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் உண்மையை தான் சொல்கிறேன். ஒரு பொண்ணை வந்து ஒரு பையன் லவ் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க, அது ராத்திரி பகல் எல்லா நேரமுமே அது அது வந்து எல்லாமே வந்து ஒரு காதல் கலந்த ஒரு டச்சாக தான் இருக்கும். சரிங்களா? அது ஒரு பார்வை எல்லாமே அழகாக இருக்கும். அப்புறம் அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபீலே இல்லைன்னா எப்படி எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்? இப்போது நம்ம அரேஞ்ச்டு மேரேஜ்லேயே பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க. லவ் மேரேஜே மோசமான லவ் மேரேஜெலாம் இருக்குது தெரியுமா? இப்போ அரேஞ்ச்டு மேரேஜ் நம்ம பார்க்குறோம். அந்த பொண்ணை பார்க்குறப்போ நம்மளுக்கு ஒரு ஈர்ப்பு வரணும். அப்படியே ரெண்டு பேருக்கு இடையில ஒரு காந்தம் மாதிரி ஒரு ஈர்ப்பு வந்துச்சுன்னா அது வந்து எப்படி வீணாக போகும்? அவங்க எப்படி துன்புறுத்துவாங்க? இந்த பையனுக்கு ஏற்கனவே பிரச்சனை இருக்குது. நான் கிளியராக நான் சொல்கிறேன் கேளுங்க. இப்போது உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போகணும். இந்த மாதிரி குற்றம் செய்கின்ற ஒரு இடத்துல இருந்து நம்ம எங்கே போகணும்? மருந்து கடைக்கு போயிட்டு இது விஷம் வாங்கிட்டு சாப்பிடணுமா? கிடையாது. குற்றம் நடந்துச்சு, நமக்கு எதிராக ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா போலீஸ்கிட்ட தான் போகணும். இப்போ அந்த பையனுக்கு மனநல பிரச்சனை இருக்குன்னா அவங்க சைக்காலஜிஸ்ட் சைக்காட்ரிஸ்ட்டை கூட்டிகிட்டு போய் காமிச்சிருக்கணும். அப்போது போலீஸுக்கு போனால் கேவலம், சைக்காட்ரிஸ்ட்டை போனால் கேவலம். சரி அவனுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, இவனுக்கு எது கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படின்னாவது யோசித்து விட்டுருக்கலாம்ல. அதுவும் கிடையாது. ஒரு பிள்ளை பெற்று வச்சுருக்கோம், அப்படி ப பெருமையாக கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த அந்த பொண்ணுக்கு வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, லேடிஸ் வந்து அந்த காலத்து மாதிரியெல்லாம் ஒரு மென்மையான மனசோடலாம் இருந்தால் இப்போ வந்து அந்த மென்மையான மனசோடு இருக்கிறாங்க தெரியுமா? ரொம்ப சென்சிட்டிவாக பாவமாக.
ஏதாவது இந்த மலையை வேடிக்கை பார்க்குறது, அப்படி அப்படி ரொம்ப சந்தோஷமான பாசிட்டிவாக இருக்கிறவங்களெல்லாம் பார்த்தா முட்டாள் கேனன்னு நினைக்கிறது. ஒரு உருன்னு இருக்கிற பொண்ணை தான் ரொம்ப திறமைசாலின்னு நினைக்கிறாங்க. இப்போது பொண்ணுங்கள்லாம் வந்து தேவதை மாதிரின்னு வச்சுக்கோங்க. பசங்கள்லாம் ஒரு வாரியர் மாதிரி இருக்கணும், அதாவது ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். அப்போ தான் அந்த அந்த ஏஞ்சல் தன்மை, அது அந்த பெண்மையெல்லாம் இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்படியே பாலைவனம் மாதிரி ஆகிடுவாங்க. இப்போ அந்த பொண்ணு வெறுத்தே போயிடுச்சுல, இந்த வாழ்க்கையே வேணான்ட்டு வெறுத்தே போயிடுச்சு. ஆனால் இப்படி பண்ணிடக்கூடாது. நான் அதாவது நம்மளை நம்மளை ஒருத்தர் துன்புறுத்துறாங்கன்னா வந்து என்னை துன்புறுத்துங்க, வந்து என்னை கஷ்டப்படுத்துங்க, நான் செத்து போகிறேன் அப்படின்னு கேட்குறது பெரிய பேர திறமை. இப்போ ஒரு எதிரி சண்டை போடுறான் நம்ம கூட, கத்தி எடுத்துகிட்டு சண்டைக்கு போகாமல் அவன் கிட்டத்தில் வந்தோடனே நம்மளே நம்மளை குத்திக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவனே பார்த்தா கேவலமாக சிரிக்க மாட்டான். இது எதுக்கு இதெல்லாம், இவெல்லாம் எதுக்கு சண்டைக்கு வர்றான்னு யோசிக்க மாட்டான். அந்த பொண்ணு போலீஸ்கிட்ட தான் போயிருக்கணும். எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் நடக்குது, எனக்கு வந்து இந்த பிரச்சனை தீர்த்து வைங்க, எங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்லுங்கள், என்னால் அங்கே போகவே முடியாது, தைரியமே இல்லையே. நம்ம நம்ம வந்து தைரியசாலி பிள்ளைங்களை வளர்க்கணும்னு நினைக்கிறதுல அப்படியே அந்த அழகு பதுமைகள் மாதிரி அப்படியே எப்படி சொல்கிறது, அந்த இப்போ பிள்ளைங்கள்லாம் தைரியசாலி பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாளையில போயிடுவாங்க. இது சரிப்பட்டு வராது. இப்போது எனக்கு என் ஜாதகத்துக்கு ஒரு சோசியல் சொல்லியிருக்கிறார் பொள்ளாச்சியில் ஒருத்தர், இந்த பொண்ணுக்கிட்ட பாசமாக இல்லைன்னா இந்த பொண்ணு திரும்பி வந்திருக்கும், நீங்கள் வந்து கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா. அந்த ஆட்டிடியூடு இந்த பிள்ளைக்கு இருக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. என்கிட்ட இப்போ நான் என்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்கிட்ட பாசமெல்லாம் நினச்சிவாங்க, போங்க பரவாயில்ல, என்னை பிடிக்கலன்னா போங்க அப்படின்றவேன். என்னை பிடிக்கலன்னா சொந்தக்காரங்களுக்கு என்னை பிடிக்கலன்னா போங்க, பேச வேணாம் அப்படின்றவேன். அது எல்லாத்துக்கும் அப்படி தான். இப்போ கல்யாணம்னு இதே அதே போல் அந்த அந்த விஷயத்தையும் அப்படி தான் நான் கல்யாணத்தையும் அப்படி தான் பார்ப்பேன். இந்த பொண்ணு மாதிரி விஷம் சாப்பிட்ற ஆள்லாம் நான் கிடையாது. பிடிக்கலையா போ, உனக்கு பிடிச்சவங்கள போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கோ, அந்த மாதிரி பேசுகிற ஆட்டிடியூடு. ஏன்னா அந்த நபருக்கு துன்புறுத்தல் செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு நம்மளை பிடிக்கல. பிடிக்காத ஒருத்தர் நம்ம கூட ஏன் இருக்கணும் அப்படி தான் யோசிக்கணும். நம்மளை துன்புறுத்த அந்த பையன் வந்து துன்புறுத்துறான், ரொம்ப அசிங்கமாக அந்த அம்மா சொல்கிற பாவமாக இருந்தது. நம்ம நம்மளாம் என்ன நினைப்போம், கல்யாணம் பண்ணுவோம், குழந்த பிறக்கும் அப்படின்னு நம்ம அப்படியே நம்ம பொண்ணு எம்புட்டு அழகு, எவ்வளோ நகை கொடுத்துருக்கோம், அப்படியே தாங்குவானுங்க அப்படின்னு அந்த அவங்களாம் நினச்சிருப்பாங்க. ஆனால் எந்த ஒரு ஒரு பொண்ணை லவ் பண்ணுறதுக்கு காசு பணம்லாம் தேவையில்லை. காசு பணம்லாம் இருந்தால் தான் லவ் பண்ண இல்லை, அது ஒரு ஈர்ப்பு இருக்கணும். நான் சொல்கிறேன் புரியுதுங்களா? ஒரு ஈர்ப்பு இருக்கணும். அது லவ் மேரேஜோ அரேஞ்ச்டு மேரேஜோ, அந்த ஈர்ப்புங்கிறது வந்து எல்லாருக்கும் வந்து இப்போ எனக்கு ஒருத்தர் பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க நம்மளை எட்டாத உயரத்தில் அந்த பொருளாதாரத்தில் இருப்பாங்க, அதை ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நம்ம ரேஞ்சுக்கே தான் பார்க்க முடியும். அதுலேயும் வந்து ஒரு ஈர்ப்பு இருக்கணும். அந்த ஈர்ப்பு இருக்கிற வரைக்கும் தான் நம்மளால் சேர்ந்து வாழ முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, என் பொண்டாட்டியோட இன்னொருத்தன் என் பொண்டாட்டி அழகாக இருக்குன்னு தோணும், அதுக்கப்புறம் அவ்வளோதான் பிரச்சனை. என் என்ன தான் இருந்தாலும் சொல்லுங்கள், என்ன தான் எப்படி தான் மூஞ்சி வாய் கண் காது எப்படி இருந்தாலும் நம்ம கல்யாணம் பண்ண ஒய்ஃபு தானே நம்ம நம்ம கூட இருப்பாள். வெளியில் இருக்கிறவங்களாம் நம்ம வேடிக்கை பார்க்கலாம், அவங்களாம் நமக்கு சொந்தமாக முடியாது. அப்படித்தானே? இந்த பொண்ணு ஏதாவது செருப்பு வாங்கினா செருப்பு கடைக்கு தான் போகணும், துணி வாங்கினா துணி கடைக்கு தான் போகணும். அது போல் குற்றம் நடந்துச்சுன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போகணும். அப்போ ஒரு தடவையாவது எல்லோரும் கேட்டிருப்பாங்க, என்னம்மா கதை நடந்துச்சுன்னு. எம்மா இந்த சரியில்லாத இடம், அப்படியே உன் பிள்ளைய கூட்டிகிட்டு போயிடுங்க, அப்படியே உன் பிள்ளைய கூட்டிகிட்டு போயிடுங்க, இந்த பொண்ணு இங்கே போச்சுன்னா மறுபடியும் போச்சுன்னா செத்து போயிடும் அப்படின்னு அவங்க போலீஸே சொல்லியிருப்பாங்க. ஏன் என்ன இந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டே கிடையாது. ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் கூட அதெல்லாம் மாற்றிக்கிட்டு நம்ம இன்னொரு கல்யாணம் பண்ண முடியும். ஒன்றுமே இது ஒரு அதாவது ஒரு பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குது, புரியுதுங்களா? நம்ம நம்ம வந்து அந்த பொண்ணு மன கஷ்டத்தில் இருக்குது, அந்த அம்மா அப்பா தான் யோசிச்சிருக்கணும். அந்த பொண்ணு ஏற்கனவே துன்பத்தில் இருக்குது. மூணு பேர் வந்து ஒரு பிள்ளையை கஷ்டப்படுத்தோம்னா எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். என்னால் ஒரு சின்ன சாடை பேசினா கூட தாங்கிக்க முடியாது. என் பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு எனக்கு தெரிஞ்சவங்க தெரிஞ்சவங்களாம் சாடை பேசுகிறாங்க, என்னோடய உருவத்தை வச்சு சாடை பேசுகிறாங்க. என்னால் அந்த இடத்துல நிற்கவே முடியல. அப்போ அந்த அம்மாலாம் என்னென்ன பேச்சு பேசியிருக்கோம். ரை நைட்டில் வந்து அந்த ப அவன் வந்து அந்த பிரச்சனைகளை விடுங்க, அடிக்கிறதுனால கூட எவ்வளோ அசிங்கம். ந நம்மளை மதிக்க வேண்டிய, நம்மளை அன்பு செய்ய வேண்டிய ஒருத்தரை நம்மளை அடித்தா எப்படி இருக்கும்? அது கல்யாணம் புதுசில் எப்போ அடித்தாலுமே, அதாவது அடிக்கிறத விட நம்ம நம்ம அடி வாங்குறோங்கிறதே அசிங்கமாக இருக்கும் தெரியுமா? நம்ம எந்த வயசுலையும் எந்த வயசுலையுமே நம்மளை அடிக்கிறாங்க அப்படிங்கிறதே ரொம்ப அசிங்கமாக இருக்கும். ஆனால் வந்து பொண்ணுங்க எப்படி இருக்கக்கூடாது. அதாவது ம இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மரம் மாதிரி இருக்கணும். ரொம்பவும் தைரியசாலியாக இருந்தாலும் ஆம்பளைங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஆ அப்படியே மென்மையாக இருந்தாலும் பிடிக்க மாட்டேங்குது. என்ன தான் இந்த இவனுங்க எதிர்பார்க்குறானுங்கன்னே தெரில. இப்போல்லாம் மரம் மாதிரி இருக்கணும் நம்ம. நீ பாசமாக இருந்தால் நான் பாசமாக இருப்பேன், பாசமாக இல்லையா போய்கிட்டே இருற அப்படின்றணும். நம்ம வந்து கொடி மாதிரி யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது. இப்போ இந்த இந்த என்ன சொல்கிறாங்களே, நான் நான் பெற்றேன், அப்படி வளர்த்தேன் இப்படி வளர்த்தேன்றாங்க. அந்த பொண்ணு தான் அந்த இடம் சரியில்லைன்னு சொல்லுது. சரி வீட்டுக்கு வாமா போனால் போதுன்னு விட்டுருக்க வேணாம். என்ன இவ்வளோ நகை? இப்போ இப்போ நம்ம எவ்வளோ காசு கொடுத்தாலும் அந்த பொண்ணு திரும்பி வர போகிறதில்ல. இப்போ இந்த இப்போ பாருங்கள், நேற்று ஒரு கேஸ், இன்றைக்கி ஒரு செய்தி நான் பார்க்குறேன். கல்யாணம் ஆகி மூணே நாளில் ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணியிருக்கு. அதுவும் வரதட்சணை கேஸ் தான். என்ன நீங்கள் கொண்டு போக போகிறீங்க? இந்த பாருங்க, இந்த இந்த தோடு, இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் தோடுனா வேணால் நம்மளை அப்படியே இந்த இந்த பிளாஸ்டிக் தோடு வேணால் நம்மளை போட்டு டெட் பாடியை புதைப்பாங்க. மற்றபடி நம்ம ஒன்று கூட கொண்டு போக முடியாது. இந்த ட்ரெஸ்ஸு, இந்த தோடு, இந்த பொட்டு, அவ்வளோதான். வேறு எதுவுமே கொண்டு போக முடியாது. அப்படி என்ன நீங்கள் மாமனார் வீட்டில் இல்லை சம்மந்தி வீட்டில் வாங்கி உங்கள் பையனுக்கு சொத்து சேர்த்து விட்றீங்க? அவன் அன்பாக இருக்கணும். அதாவது இந்த இந்த மக்களுக்கு வந்து இந்த இந்த கா அந்த காதலோட அருமையே தெரிலன்னு நான் நினைக்கிறேன். எல்லோரும் கல்யாணம்னாலும் கொ குழந்த பிறக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்க, ஏற்ற வீட்டுக்காரங்க எல்லாரு கூடயும் கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்ம நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். கம்பேர் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம பையன் கல்யாணம் பண்ணுறான், அந்த பொண்ணுகிட்ட பாசமாக இருக்கானா? நான்லாம் வந்து சமைச்சாலும் சரி, வீட்டு வேலை செஞ்சாலும் சரி, எத்தனை வேலை செஞ்சாலும் சரி, எப்படியும் ரெண்டு பேரும் பாசமாக இருக்கணும். நான் என் பையனுக்கு என் பையன்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட சொல்லுவான், நான் வந்து ரெண்டு ரெண்டு மிதி மிதிக்கிறேன் அப்படின்னுவேன். ஏன்னா ரெண் எவ்வளவு வேலை, வீட்டு வேலை என்ன வேலை செஞ்சாலும் சரி, ரெண்டு பேரும் பாசமாக இருக்கணும், அந்த ஈர்ப்பு இருக்கணும். காட்ஸ் கிரேஸ் அந்த மாதிரி எல்லோரும் கிடைக்கணும். அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, அது வந்து ஒரு ஒரு தீராத ஒரு அப்படியே ஈர்ப்பு, பயங்கர ஈர்ப்பு இருக்குது. உண்மையிலே அப்படி ஒரு விஷயம் இருக்குது, நான் பார்த்துருக்கேன். அப்படியே மயங்குற மாதிரி அந்த அந்த மயக்கம் வந்து லைஃப் லாங் அப்படியே இருக்கும். ஏதோ ஒரு போன ஜென்மத்தில் ஏற்பட்ட ஒரு பந்தம் மாதிரி இருக்கும். அது வந்து இன்சல்ட் பண்ணாது, கேவலப்படுத்தாது, நீ அசிங்கமாக இருக்க அப்படிலாம் சொல்லாது. எதா ஏதாவது ஒரு அம்மா அப்பா வந்து ஒரு பெண்ணை அது எவ்வளோ கருப்போ எவ்வளோ இதுவோ எப்படி இருந்தாலும் சரி, அது அவங்க கண்ணுக்கு நம்ம ஜீன் நம்ம பிள்ளை அப்படின்ற ஒரு பாசம் இருக்கும்ல. அதே அளவுக்கு ஒரு கணவரோ இல்லை மனைவியோ லவ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க கண்ணுக்கு வேறு எந்த ஐஸ்வர்யா ராய் கூட அதே எவன் பொண்டாட்டியோ அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணும். நம்ம ஒய்ஃபு நம்ம வீட்டுக்கு போகணும், நம்மளுக்கு உரிமையானவ அவ அப்படின்ற எண்ணம் வரும். இது வந்து இது ஒரு இதுதான் அழகு, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம சிந்திச்சோன்னு வச்சுக்கோங்க. அது வந்து அறியாமை அறியாமை. இப்போ வந்து நீ கெ உனக்கு கிடைச்ச பொண்ணை நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கோ, அதை அன்பு செய்யலாம் சொல் சொல்ல தேவையில்லை. உனக்கு பிடிச்சா மட்டும் கல்யாணம் பண்ணுங்க. நம்ம நம்ம வந்து எல்லா வயசுலேயும் மேக்கப் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, எல்லா வயசுலேயும் வந்து எங்காவது இருக்க முடியாது. சில உடம்பு சரியில்லாம போயிடும், ஏதாவது நோய் வந்துடும். எப்போவுமே நம்ம வந்து அது எப்படி சொல்கிறது, நம்ம நம்ம உடம்புல ஒரு பிரச்சனைனா அவங்களுக்கு அதை வந்து வலிக்கணும், அது வலிக்கணும். என்னால் பார்த்துருக்கேன், நான் பார்த்துருக்கேன், ஒன்றும் சும்மா சொல்லலை, எங்கள் அம்மா அப்பாவை பார்த்துருக்கேன். அப்போ வந்து எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, எங்கள் அப்பா வந்து இது இதெல்லாம் எதுக்கு நான் யூடியூப்பில் சொல்கிறேன்னா, இது போல் உங்கள் வீட்டில் நடக்கக்கூடாதுன்னு என்ன சொல்லுவார். எங்கள் அப்பா நல்லவர் தான், பட் எங்கள் அம்மாக்கிட்ட அவ்வளோ பாசமாக இல்லை. என்ன சொல்லுவார் தெரியுமா? உடம்பு சரியில்லையா, இப்போ இந்த வீட்டு வேலையெல்லாம் யார் செய்வா, மாட்டுக்கு தண்ணிக்கு விடணும், சாணி அள்ளணும், புல் கொண்டு வரணும், எல்லாமே எங்கள் அம்மாவோட ஷோல்டரில் தான் இருக்குது எல்லா வேலையுமே. ஓ நீ படுத்துக்கிட்டியா, உடம்பு சரியில்லையா, இந்த வீட்டு வேலையெல்லாம் யார் பாப்பா? ஏன்னா எங்கள் அப்பா வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் சமைச்சு சாப்பிட்ருக்கிறாரு. ஆனால் எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஒரு வேலை கூட செய்ய மாட்டார், ஒரு ஒரு சோறு கூட வடித்து வைக்க மாட்டார். எங்கள் அம்மா அதை உடம்பு சரியில்லாமல் இருக்கிறப்ப கூட சோறு வடித்து வைக்கணும், அப்போ தான் சாப்பிடுவார். அதாவது இந்த வீட்டுக்குள்ளேயே பிளேட்டில் கையை கழுவிட்டு போவார். அப்படின்னா என்னென்னா அன்பே கிடையாது. ஒரு அன்பு இருந்துச்சுன்னா சமைக்க தெரிஞ்சவங்க சமைப்பாங்க. இப்போது சமைக்கிறவங்களாம் நல்லவங்கன்னு சொல்ல வரல, புரியுதுங்களா? அதாவது அந்த அந்த ஃபீல், நமக்கு ஒரு கஷ்டம்னா அவங்களுக்கு வந்து அடடா அப்படி ஆயிடுச்சே, பாவம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், வலிக்கும், கிறுகிறுன்னு வரும், அப்படி ஃபீல் பண்ணணும். சும்மா ரோபோட்டு மாதிரி சமைச்சு வச்சுட்டு உனக்கு எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லாம போகும் அப்படி பேசக்கூடாது. அது வந்து அதுதான் வந்து பொருந்தாத காதல், பொருந்தாத ஒரு திருமணம். ஆனால் நம்ம வந்து கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பெற்றுட்டு அழிச்சு அழிச்சு எழுதிக்கிட்டே இருக்க முடியாது. நம்ம தலையெழுத்துன்ட்டு போகும், தலையெழுத்துன்னு வேறு என்ன பண்ணுறது சொல்லுங்கள். குழந்தைங்க பெற்றதுக்கப்புறம் டைவர்ஸும் பண்ண முடியாது. ஆனால் இந்த கல்யாணத்துலலாம் அதான் நான் என்ன சொல்கிறேன், ஒன்று அதை மாற்றணும், மனநிலையை மாற்றணும், இல்லை நம்ம வந்து புரிய வைக்கணும். நீ உடம்பு சரியில்லாம படுத்தினா நம்மளும் அது போல் பேசி காமிக்கணும், அப்போ தான் அதெல்லாம் திருந்துவாங்க இந்த ஜென்மங்கள்லாம். அப்போது ஒரு நல்லா பிடிச்சிருக்கணும். அதாவது எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் சொன்னார், நான் சொல்கிறத அப்படியே கேட்கணும், நில்லுனா நிற்கணும், உட்காருனா உட்காரணும், அப்படி ஒரு பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார். அவர் கல்யாணமே ஆகல தெரியுமா? ஆனால் அதை விட மோசமான சிந்தனை உள்ளவங்கெல்லாம் இப்போ இந்த இந்த கேஸில் சம்மந்தப்பட்டவன்லாம் நான் கையை கட்டி போட்டுட்டு எதாவது பண்ணுவேன் நான் சொன்னேன் யார்கிட்டையாவது. அப்போது அதை விட மோசமான சிந்தனை உள்ளவங்க பொய் சொல்லி கல்யாணம் பண்ணுறாங்க. அதாவது ஒருத்தர் நேர்மையாக ஆணாதிக்கவாதியாக இருக்கிறதும் தப்பு தான். அது ஒரு அப்படியெல்லாம் வந்து நான் வெளிப்படையாக உண்மையாக பேசுகிறேனாலும் பொண்ணு கிடைக்காது. ஆனால் நம்ப வச்சு ஏமாத்துறது, நான் வந்து நல்லா பாசமாக பார்த்துக்குவேன் அப்படி அப்படி அப்படியான்னு பொய் பேசி நடித்து, ஆனால் அந்த ஆணாதிக்கத்தை விட பயங்கரமான மோசமான ஒரு ஆணாதிக்கத்தோட வாழ்க்கையை ஆரம்பிச்சுக்கிறது, குழந்தைய பெற்றுக்கிறது, அதாவது ட்ர இது பண்ணி வைக்கிறது, சிக்கலில், அதாவது ஒரு ட்ராப் மாதிரி மாட்ட வச்சிடுறது. அதுக்கப்புறம் வழக்கம் போல் அதாவது குழந்தை பிறந்துருச்சு குழந்தை பிறந்துருச்சுன்னா அப்படியே வாழ்க்கை முழுக்க, அதாவது நம்மளுக்கு இப்போது நம்ம சொந்தக்காரங்க பிடிக்கலன்னா வேணான்னு சொல்லிடலாம், ஃப்ரெண்ட்ஸு பிடிக்கலன்னா வேணான்னு சொல்லிடலாம். ஆனால் கல்யாணத்தை வந்து அப்படி வேணான்னு சொல்கிறது வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏன்னா பிள்ளைங்க பிள்ளைங்க இந்த இந்த பிள்ளைங்களுக்காகவே எனக்கு தெரிஞ்சு எத்தனை அம்மா அப்பாக்களை நான் பார்த்துருக்கேன். நான் சின்ன பிள்ளைலேருந்து பார்த்துருக்கேன். கிராமத்தில் நான் பார்க்காத ம டைப் ஆளுங்களே கிடையாது. ஆனால் இந்த பையன் மாதிரி டைப்பெல்லாம் நான் பார்த்தது கிடையாது. யா நான் கேள்விப்பட்டதில்லை. கோவக்காரன் அடித்து ஏதோ பண்ண அடித்ததெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இவன் வந்து ச சரியான கிறுக்கன், எனக்கு பெரிய பிரச்சனை இருக்குது. இவன் இவன் வாழ்க்கை அவ்வளோதான். இப்போது அந்த ஏதோ சொல்ல வந்தேனே, ஏதோ சொல்ல வந்து மறந்து போயிட்டேன். அந்த மாதிரி ஒரு எல்லாம் ஏதோ விட்டுட்டேன். இதை ஒன்றும் பண்ண முடியாது, புரியுதுங்களா? நம்மளுக்கு வந்து இப்போ பிடிச்சிருக்கணும், நான் கேட்கணும், இப்போ பத்து தடவை கேட்கணும். தயவு செஞ்சு நீ வந்து உண்மையை சொல்லுமா, பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணு. யாரையும் வந்து கல்யாணத்தில் மாட்டி விடக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து எவ்வளவு பொருள் வேணால் சேர்க்கலாம், விற்கலாம், வாங்கலாம். ஆனால் கல்யாணம் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. கல்யாணம் வாழ்க்கை சரியில்லைன்னா ஒன்றுமே கிடையாது. இப்போது நான் ஒரு உண்மையாக லவ் பண்ணுற ஒரு பையனை நம்ம கல்யாணம் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, உண்மையிலே வாழ்க்கை வந்து ஹெவன் மாதிரி இருக்கும். இல்லைன்னு வச்சுக்க நரகம் மாதிரி இருக்கும். அப்புறம் ஸ்பெஷலாக இன்னொரு நரகத்துக்கு போகணுங்கிற அவசியமே கிடையாது. எந்நேரமும் துன்பமாக இருக்கும். அப்புறம் நம்ம சீக்கிரம் வாழ்நாள் முடிஞ்சு போயிடும். அப்புறம் அது அதுதான் நம்ம ரொம்ப நாள் வாழ்கிறவங்க சந்தோஷமாக இருந்தால் தான் அவ்வளோ ரொம்ப நாள் வாழ முடியும். ரிலாக்ஸாக இருந்தால் தானே நல்லா இருக்க முடியும். ஏதோ நினச்சேன். அதாவது காலத்துக்கு ஏற்ற மாதிரி பெண்கள் இருக்கணும், சரிங்களா? நம்ம வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கோன்னா அவங்க எல்லோரும் அன்பாக இருக்காங்களான்னா நம்மளும் அன்பாக இருக்கணும். அவங்க பிரச்சனைக்குரிய ஆளுங்களாக இருக்காங்கன்னா ஒன்று நம்மளும் பிரச்சனை பண்ணணும், இல்லை அந்த இடத்த விட்டு ஓடிடணும், அந்த இடத்த விட்டு போயிடணும். அதாவது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார்தம் உறவு கலவாமை கலவாமை வேண்டும். நான் வந்து நல்லா பார்த்துக்கிறேங்க, உங்கள் பொண்ணை கொடுங்கன்னு கேட்டுட்டு அவங்க என்னென்ன மோசமாக பேசியிருக்காங்க செஞ்சுருக்காங்க பாருங்கள். அந்த இடத்துல நிற்கவே கூடாது. நமக்கு இப்போ அதாவது ஒரு பேட் வைப்ரேஷன் அது. அந்த இடத்துல நிற்கவே கூடாது, உடனே ஓடிடணும், சரிங்களா? ஆனால் வந்து அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்தக்கூடாது. அம்மா அப்பா பாவம் ஏதோ இந்த ஒரு நம்ம நாட்டோடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸு இல்லை கலாச்சாரம் அதெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு போமா போமான்னு சொல்லியிருப்பாங்க.
அவங்க செஞ்சது பெரிய தப்பு தான். இந்த பையன் ச நைட்டில் துன்பப்படுத்தியிருக்கான் பார்த்தீங்களா, அந்த பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்துருக்கணும். ஆனால் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, அம்மா அப்பா ரொம்ப பாவம். ஏன்னா பொண்ணுங்கள்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளருவாங்க. இப்போ தான் இங்கே பாருங்கள், இப்போ தான் பிறந்த மாதிரி இருந்தது என் பொண்ணு, கிடுகிடுன்னு வளருது. அது இப்போ ப வளர்ந்துக்கிட்டே இருக்குது வேகமாக. பிறந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ தான் நடந்த மாதிரி இருந்தது, வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இப்படி நல்லா ஆசையாக வளர்த்துக்கிட்டு இருக்க பொண்ணு வந்து இப்போ டெட் பாடியாக கிடக்கிறது பார்க்குறப்போ அந்த அம்மா அப்பாவோட, அதாவது அவங்க உயிரோடு தான் இருப்பாங்க. நீங்கள் நினைக்கிறீங்க உயிரோடு தான் இருப்பாங்க, ஆனால் ஒரு நாளும் கூட அவங்க நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. அந்த பழைய சந்தோஷம் திரும்பி வரவே வராது. இப்போது என்ன எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன், எங்கள் எங்கள் கு குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையன் இறந்து போயிட்டான். அந்த பையன் சாயலில் யாரையாவது நான் பார்த்தேன்னா அப்படியே எனக்கு வந்து உடனே உணர்ச்சி வசப்பட்டுருவேன். அந்த பையனோட பேரை கேட்டாலே, அந்த பையனோட பேர் யாருக்காவது இருந்துச்சுனாலே நான் வந்து அவங்கக்கிட்ட கொஞ்சம் பாசமாயிடுவேன். அந்த மாதிரி இருக்குது. இப்போ எங்கள் எங்கள் சொந்தக்காரங்க மாதிரி ஒருத்தர் நான் பார்த்தேன் போன வாரம். சரி, சொந்தக்காரங்க மாதிரியே இருந்தார் அவர். பார்த்த உடனே எப்பா நம்ம சொந்தக்காரங்களும் நேரில் வந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டேன். அதுபோல் இந்த பிள்ளைங்களாம் இறந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த அம்மாக்கள் வந்து ஒரு அறம் அரை லூஸ் மாதிரி இருப்பாங்க, புரியுதுங்களா? அந்த பிள்ளையோட படித்தவங்கள பார்க்குறப்போ, சரி நம்ம பிள்ளை நேரம் கல்யாணம் பண்ணி பிள்ளைங்களாம் இருந்திருக்கும், இந்த இந்த பையனை பார்க்குறது, இந்த ப இந்த பையனை கட்டி கொடுத்துருக்கலாமே, இந்த இவன் எவ்வளோ நல்ல குணமாக இருக்கான், இப்படியே திங்க் பண்ணி திங்க் பண்ணி அவங்களால நிம்மதியாகவே இருக்க முடியாது. நான் சொல்கிறேன் கேளுங்க, ஒரே கல்யாணம் தான் பண்ணணும்னா அந்த ரெண்டு பேருக்கும் அன்பு இருந்தால் ஒரு கல்யாணத்தோட நீ சாகிற வரைக்கும் கூட இரு. உனக்கு பொருத்தம் இல்லாதது கா காலுக்கு என்னென்னது காலுக்கு பொருத்தம் இல்லாத செருப்பை கழட்டி எறி அப்படின்னா அது உனக்கு துன்பப்படுத்தும். அந்த செருப்பு உன் காலை கடிக்குதுன்னா நீ கழட்டி எரிஞ்சு தான் ஆகணும். அது அந்த செருப்பு மீது நீ தகுதாச்சனைப்பட்டினா நீ வீணாக போயிடுவ, புரியுதுங்களா? தற்கொலைங்கிறது வந்து நீங்கள் வந்து நீங்கள் செத்து போகிறீங்க, ஆனால் உங்கள் அம்மா அப்பாவோட பாதி உயிரை எடுத்துக்கிறீங்க. நல்லா ஆபத்தில் வச்சுக்கோங்க, அவங்களால பழையபடி சிரிக்க முடியாது, நிம்மதியாக இருக்கவே முடியாது, சாப்பிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக செத்து போயிடுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக செத்து போயிடுவாங்க. நீங்கள் வந்து ஆவியை வந்து அழுதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக செத்து போயிடுவாங்க. கொஞ்ச நாள் அப்படியே ஒல்லியாக போவாங்க, நோய் வரும், டக்குன்னு செத்து போயிடுவாங்க. ரொம்ப பாவம். அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்தாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ சாப்பாடு, துணிமணி, நகை நட்டு உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தந்தாலும் நீங்கள் வந்து அவங்கள வேலைக்காரங்க மாதிரி பார்க்குறீங்க. எனக்கு அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடு, அதை வாங்கி கொடு, அந்த கடைக்கு போ, இந்த கடைக்கு போ, நாய் மாதிரி லோலோ நாளே விடுறது, சும்மா அலைய விட்டுட்டு கடைசியில் வந்து நான் வந்து எவனோ ஒருத்தன், அதுவும் அன்பு செய்யாத ஒருத்தனுக்காக ஏன் சாகணும்? ஏப்பா நீங்கள் நீங்கள் நல்ல ஒரு அன்பான ஒரு ஒருத்தனாக இருந்தால் எதுக்கு இந்த பொண்ணுக்கு இவ்வளோ கஷ்டம் வருது? அம்மா அப்பா சரியில்லைன்னு வச்சுக்கோ, அவன் நல்ல அன்பானவனாக இருந்தா அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு அவன் வேறு குடி தனி குடித்தனம் போயிருப்பேன். அவன் ச இந்த மாதிரி பையன் இல்லை, அடிக்கிறதே குற்றம் தான், சரிங்களா? ஒரு தடவை அடித்தாலே நம்ம கண்டிக்கணும். அவன் அந்த மாதிரி முதல்ல அம்மா அப்பா வந்து கொஞ்சம் டைம் எடுத்து பிள்ளைங்களை வந்து ஒரு நல்ல இடத்துல போய் சேர்க்கணும். பிடிக்கலன்னா வாமா, ரெண்டாவது கல்யாணம் இல்லை மூணாவது கல்யாணம் கூட பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் பிடிக்காத ஒருத்தனுக்கு வந்து பிள்ளையை பெற்று வச்சுக்கிட்டு வாழ்க்கை முழுக்க உட்காந்துருக்க முடியாது. எப்படா நான் நம்மளுக்கே தோணும், ஐயோ சீக்கிரம் செத்து போயிட்டால் நிம்மதியாக இருக்கும், அந்த பிள்ளைங்கள்லாம் சீக்கிரம் வளரட்டும், சீக்கிரம் செத்து போகலான்னு தோணும். அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் கல்யாணம் பண்ணவே கூடாது, அப்படி வாழவே கூடாது. அதாவது காதல் இல்லாட்டி அந்த கல்யாணத்துக்கு வந்து ஒரு வேல்யூவும் கிடையாது, இன்வேலிடு. சரியா? இது என்னோடய சேனல், இந்த வீடியோ எப்படி வந்திருக்குன்னு எனக்கு தெரியல. முடிஞ்சால் பாருங்கள், இல்லாட்டி வேறு மைக் வாங்கிட்டு தான் நான் வந்து பேசணும். ஏன்னா அது வேலை செய்ய மாட்டேங்குது. சரியா? நன்றி, வணக்கம். நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.